ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு Side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். எப்போதும் இட்லிக்கு தோசைக்குன்னு பார்த்தீங்கன்னா சாம்பாரே பண்ணிகிட்டு இருப்போம் இல்லைங்களா? அப்படி இல்லாமல் வந்து காய்கறியை வச்சு சூப்பரான ஒரு Side dish recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்க. ரெண்டு கேரட் எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பீன்ஸ் எடுத்துக்கிறேன், பட்டாணி எடுத்துக்கிறேங்க, மூணு பச்சை மிளகாங்க. இவ்வளோதாங்க தேவையான பொருட்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, சின்ன வெங்காயம், தக்காளி, அவ்வளோதாங்க. இதை வச்சுட்டு சூப்பராக நம்ம ஒரு Side dish recipe பார்க்க போவோங்க. இப்போ வந்து மிளகாவை பார்த்தீங்கன்னா இது மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கோங்க. கேரட் பார்த்தீங்கன்னா பொடுசு பொடுசாக நறுக்கிக்கோங்க. பீன்ஸ் எல்லாம் நீளமாக நறுக்கிக்கோங்க. பட்டாணி, சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லிங்க. அவ்வளோதான் தேவையான பொருட்களுங்க. இப்போ ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க. மண் சட்டி எடுத்து செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மண் சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சோம்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மண் சட்டியில் வறுக்கிறதுனால வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எந்த ஒரு ரெசிபியும் வந்து மண் சட்டியில் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம மூணு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. கருவேப்பிலை சேர்க்கறதுனால வந்து அந்த குழம்போட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதோட இந்த வரமிளகா போடாமல் இது மாதிரி பச்சை மிளகா சேர்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பெரிய வெங்காயம் சேர்க்கறதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா அந்த குழம்போட டேஸ்ட்டே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப குளிர்ச்சியானது கூடங்க. இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் லேசாக வந்து வதக்கி விட்டுறலாங்க. மஞ்சத்தூள் ஏன் சேர்க்குறோம் பார்த்தீங்கன்னா இது ஒரு கிருமி நாசினியாக செயல்படுங்க. இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா பச்சை மிளகாய் சேர்த்துன்னு காரம் போதுமானதாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் கலந்து விடுறதுனால வந்து சீக்கிரமே வந்து நம்ம அந்த பச்சை வாசனை எல்லாம் சுத்தமாக போயிருங்க. ஸோ மிளகாத்தூள் மல்லித்தூளெல்லாம் வந்து பச்சை வாசனை இருக்கக்கூடாது. இந்த சமயத்தில் தான் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கணுங்க. தக்காளி இப்போ இது மாதிரி வந்து கடைசியில் சேர்க்கறதுனால வந்து நல்லா வெந்துருங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து பாத்திரம் வந்து நல்லா சூடாக இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம தக்காளி சேர்த்தோம்னா வந்து சீக்கிரம் வந்து தக்காளி வெந்துடும். அடுப்பும் வந்து நமக்கு ரொம்ப கேஸ் செலவாகாது. இப்போ ஒரு மூடி போட்டி போட்டுருங்க. அவ்வளோதான் பாருங்கள், தக்காளி வந்து சூப்பராக வெந்துருச்சுங்க. நல்லா அமுக்கி விட்டாவே போதும், நல்லா வெந்தது தெரியும் பாருங்கள். நம்ம வந்து மூடி வச்சதுனால வந்து தக்காளி பாருங்கள் நல்லா வந்து வெந்துருச்சு. இதனால் வந்து கேஸும் மிச்சமாகும். ஸோ வந்து பாத்திரம் வந்து சூடாக இருக்கும்போது தக்காளி மூடுறதுனால அதோட சத்துக்கள் வீணாகாதுங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கி எடுத்தாச்சு. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம காய்கறியை வந்து சேர்த்துக்கலாங்க. கேரட்டு, பீன்ஸ், பட்டாணிலாம் வந்து பொரியெல்லாம் பண்ணாமல் இது மாதிரி வந்து நம்ம காய்கறியில் வந்து நம்ம கூட்டு செய்கிறதுனால வந்து அதோட சத்துக்கள் வந்து அதுக்குள்ளேயே இருக்கும். ஏன்னா தண்ணி ஊற்றுறதுனால அதோட சூப்பு மாதிரி வந்து நமக்கு செயல்படும். கூடுதலாக வந்து பொரியல் செய்யும் போது அதிகமான ஃபேட் உண்டாகும். இது மாதிரி வந்து நம்ம கிரேவி செய்யும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து நம்ம மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் லேசாக வந்து கொதிக்க விட்டுறலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க.
பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், காய்கறியெல்லாம் வந்து சூப்பராக வெந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கணும். தேங்காய் பால் வந்து நல்லா கொதிக்க விடக்கூடாது. அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பாலை சேர்த்துக்கோங்க. தேங்காவை அரைச்சி ஊற்றுறதுக்கு பதிலாக தேங்காய் பாலை சேர்த்திங்கன்னா ஃபேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ ஒரு லேசாக ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நேரத்தில் வந்து அந்த தேங்காய் எல்லாம் தேங்காய் பால் எல்லாம் வந்து அந்த குழம்போட சாந்துரும். பாருங்கள் எவ்வளோ கட்டி கொடுக்குது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் வந்து வாசனைக்கு வந்து நம்ம கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி தழை போடுறதுனால அந்த குழம்போட டேஸ்ட்டு இன்னும் தூக்கி கொடுக்கும். இப்போ அதையும் வந்து நல்லா க கிண்டி விட்டுருங்க. இது சப்பாத்தி, பூரி, இட்லிக்கெலாம் வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப உடம்புக்கும் நல்லது. பாருங்கள், இப்போ வந்து சப்பாத்தியோட சர்வ் பண்ணலாம். சப்பாத்திக்கு இந்த கேரட் பீன்ஸ் ப பட்டாணி காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நார்த் இந்தியன் டிஷ் நல்லா அடிக்கடி வந்து செஞ்சு சாப்பிடுவாங்க. இப்படி சாப்பிட்றதுனால நமக்கு கொழுப்பு ரொம்ப குறைவு, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில்.